அன்பார்ந்த நேயர்களுக்கு வாழ்த்துக்கள். சேலம் மாவட்டத்தில் ஆத்தூர் வட்டத்தில் ராமநாயக்கம்பாளையங்கிற கிராமத்தில் உள்ள ரெண்டு விவசாயிகளுக்கு இடி என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டர்லேருந்து ஒரு நோட்டீஸ் போயிருக்கு. அந்த நோட்டீஸில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள் சென்னைக்கு வாங்க, உங்கள்கிட்ட விசாரணை நடத்த வேண்டியிருக்குன்னு சொல்லி அந்த ரெண்டு விவசாயிகளுக்கும் இடி நோட்டீஸ் போட்டோன்னே இவங்க பதறி போயிடுறாங்க. அந்த நோட்டீஸை எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே உள்ள நண்பர்கள்ட்ட கொடுக்குறாங்க. இந்த ரெண்டு பேரும் யாருன்னா ரொம்ப வயசு முதிர்ந்தவங்க. அந்த வயசு முதிர்ந்த ரெண்டு பேருமே வந்து ஒருத்தர் பேர் கண்ணையன், இன்னொரு பேர் கிருஷ்ணன். ஒருத்தருக்கு வந்து சுமார் அறுபத்தி அஞ்சு அறுபத்தி ஏழு வயசாகுது, இன்னொருத்தருக்கு எழுபத்தஞ்சி எழுபத்தாறு வயசாகுது. ரெண்டு பேரும் ரொம்ப தலதளத்த முதிர்ந்த ஏழ்மையான விவசாயிகள். அப்போ என்ன பண்ணுறாங்க, என்னடா நம்மளுக்கு என்ஃபோர்ஸ்மெண்ட் நோட்டீஸ் வந்திருக்கே அப்படின்னு இதை கொண்டு போய் கொடுத்தோன்னா அந்த பார்த்த எல்லாரும் சொல்கிறாங்க, இது என்னங்க இது, பெரிய பெரிய அரசியல்வாதிகளுக்கு, மந்திரிகளுக்கு, கோடிக்கணக்கான பணங்களை மோசடி செய்கிறவங்களுக்கு, கருப்பு பணத்தை வந்து வெளிநாட்டுகளை சுவிஸ் பேங்க்லையும் வெளிநாடுகளையும் பதுக்கி வச்சுருக்கவங்களுக்கு வர்ற நோட்டீஸ் உங்களுக்கு எப்படி வந்துச்சு, எதுக்குன்னு தெரியலையேன்னு சொல்லி எல்லாருமே ஆச்சரியப்படுறாங்க. இது ஒரு பக்கம் அப்படியே இருக்க, இந்த நோட்டீஸ் வர்றதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிற விஷயத்தை இப்போ நீங்கள் கவனிக்கணும். இந்த ஏழை விவசாயியான கண்ணையனும் கிருஷ்ணனும் இந்த சேலம் மாவட்டம் ஆத்தூர் வட்டம் ராமநாயக்கம்பாளையம் அந்த கிராமத்தில் வந்து அது வந்து கல்லராயன் மலை பகுதி. அந்த கல்லராயன் மலை பகுதியில் வந்து சுமார் ஒரு ஆறு ஆறரை ஏக்கர் வந்து நிலம் வச்சுருக்காங்க. அந்த ஆறு ஆறு ஏக்கர் நிலத்தில் இவங்க என்ன பண்ணுறாங்க, ரொம்ப கஷ்டப்பட்டு விவசாயம் பண்ணுறாங்க. விவசாயம் பண்ணால் அதில் என்ன பண்ண முடியும், பெரும்பாலும் வந்து இந்த மலைப்பயிர்களை தான் பண்ண முடியும். அப்படியே இவங்க வந்து மரவள்ளி கிழங்கு போட்டிருக்காங்க. மரவள்ளி கிழங்கு போட்டு மரவள்ளி கிழங்கு போட்டால் என்ன பண்ணணும், பத்து மாதத்தில் அதை வந்து அறுவடை பண்ணால் தான் அதை வந்து விற்க முடியும், காசாக்க முடியும். ஆனால் போட்டு ரெண்டு வருஷம் ஆச்சு, அதை வந்து அறுவடை பண்ணவே முடியலை. காரணம் என்னென்னா, அவங்க அணு அறுவடை பண்ண விடாமல் பாஜகவில் ஒரு முக்கிய பொறுப்பாக இருக்கிற அந்த குணசேகரனுங்கிறவர் என்ன பண்ணுறாரு, இவங்களை தடுக்கிறாரு. எப்படி தடுக்கிறாரு? முத முத விவசாயத்துக்கு உழுவுற போகிறதுக்காக இவங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு டிராக்டரை பிடிக்கிறாங்க. அந்த டிராக்டரை கொண்டு உழுவுறதுக்கு ஆள் வர்றாரு. இந்த குணசேகரன் எப்படின்னா, இவர்கிட்ட எப்போவுமே இந்த க கையில் வந்து நிறைய ஆட்கள்லாம் இருப்பாங்க, போகிற மாதிரி உள்ள ஆட்களை அவர் வச்சுருக்கிறவர். ரெண்டாவது பாஜகவுடைய அரசியலில் இருக்கிறதுனால அந்த பின்புலம் வேறு இவருக்கு வேறு சாதகமாக இருக்குது. அதை வச்சுக்கிட்டு அவரை மிரட்டிட்டு, டேய் நீ இந்த நிலத்தில் வந்து உழுதினா நடக்கிறது வேறு அப்படின்னோடனே அந்த டிராக்டருக்காரர் பார்க்குறாரு, நம்மளுக்கு ஏன்டா வம்பு அப்படின்ட்டு போயிடுறாரு. இப்போ உழுக முடியலையா? அப்புறம் இந்த ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்க, இரண்டா கஷ்டப்பட்டு அவங்க போட்டு சிரமப்பட்டு உழுது உழுது என்னமோ பண்ணி அதில் வந்து இந்த மரவள்ளி கிழங்கை வந்து விதையை போட்டாங்களா? விதையை போட்டவுடனே சில நேரங்களில் இவர் என்ன பண்ணுவாராம், இந்த கண்ணையன் கிருஷ்ணனுடைய இடம் வந்து அந்த மலை தானே, பெரும்பாலும் மலையில் எப்படி இருக்கும், அப்படி அடுக்கடுக்காக இருக்கும். இவங்க இருக்கிற இடத்துக்கு மேலே இந்த குணசேகரனுடைய நிலம் இருக்கான். அப்போ குணசேகரன் என்ன பண்ணுவாராம், அந்த மலையில் வருங்கள்ல தண்ணி ஆறு மாதிரி உடையாரும்ல தண்ணி, அந்த மாதிரி தண்ணியெல்லாம் என்ன பண்ணுவாராம், இவருடைய நிலத்தில் அப்படியே தேக்கி வச்சு பாத்தி கட்டி பெரிய கடல் ஆறு மாதிரி தேக்கி என்ன பண்ணுவாராம், இவர் விதை போட்ட உடனே டக்குன்னு வாக்கியா வெட்டி திறந்து விட்டுருவாராம். அப்போ திப்பு திப்பு திப்புன்னு என்ன ஆகும், இந்த க கண்ணையன் க கிருஷ்ணனுடைய வ வ நிலத்தில் பாஞ்சு அந்த விதையெல்லாம் என்ன அது காலியாயிரும். இப்படிலாம் இடைஞ்சல் கொடுத்துருக்காரு. இதெல்லாம் மீறி இவர் என்ன பண்ணிருக்காரு, மரவள்ளி கிழங்கு போட்டு ஒரு பத்து மாதம் ஆயிடுச்சு, இது அறுவடை பண்ணலான்னு போகிறப்ப அறுவடைக்கு ஆள் வேணும்ல, அப்போ கூலி ஆளுகளை பிடிக்கிறாங்க. இந்த ரெண்டு பேரும் ரொம்ப வயசான முதிர்ந்த வயசான ஏழ்மை விவசாயிங்க. பிடிக்க போகிறப்ப என்ன பண்ணுறாரு இவர் குணசேகரன் வந்து அந்த இடத்துக்கு போயிட்டு அறுவடைக்கு போனால் நடக்கிறதே வேற என்ன மிரட்டின உடனே கூலிக்கு போகிற ஆளுங்க பார்க்குறாங்க, என்னப்பா நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நாள் கூலியில் இவ்வளோ பெரிய பகையை நம்ம வச்சுக்கிறோன்னு என்ன பண்ணுறாங்க, யாருமே அங்கே அறுவடைக்கு வர மறுக்கிறாங்க. இப்படி ஒவ்வொரு வகையான தொந்தரவை இந்த கண்ணையனுக்கும் கிருஷ்ணனுக்கும் இந்த பாஜகவை சேர்ந்த குணசேகரன் கொடுக்கறதுக்கு என்ன காரணம்னா, அந்த இடத்த அவர் அபகரிக்கணும், கைப்பற்றணும்னு நினைக்கிறாரு. அப்போ கைப்பற்றணும்னு நினைக்கிறப்ப என்ன பண்ணுறாரு, ஒரு அல்ப காசு, உதாரணமாக வந்து அந்த பொருளை நூறுரூவா விரும்பினா இவர் வெறும் ஒரு ரூபா ரெண்டு ரூபா கொடுத்துட்டு வாங்கிடலான்னு பார்க்குறாரு. இந்த விவசாயி என்ன பண்ணுறாங்க, எப்பா இது வந்து எனக்கு எழுபத்தஞ்சி வயசு எழுபத்தாறு வயசாச்சு, இது எங்கள் அப்பா காலத்துலேருந்து எங்கள்கிட்ட இருக்குது, எங்கள் அப்பா காலத்தில் இது வந்து அவர் வாங்கி அவர் பட்டா அவர் பேரில் பட்டா இருக்குது, நாங்கள் ஏதோ கஷ்டப்பட்டு இதில் ஏதாச்சும் விவசாயம் பண்ணி பொழைக்கிறோம், இதில் ஏப்பா நீங்கள் வந்து இப்படி பண்ணுறீங்கன்னு என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாரு. அவருடைய ஒரே நோக்கம் தங்கிட்ட இருக்கிற அரசியல் பலத்தை வச்சு எப்படியாச்சும் இதை வந்து பறிச்சிடணுங்கிறதுனால எப்படி எப்படிலாம் குணசேகரன் வந்து அவங்களுக்கு இடைஞ்சல் குடைச்சல் கொடுக்கணுமோ கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு. இந்த நிலைமை நீடிக்கிறதுனால இவங்களால் ஒன்றுமே செய்ய முடியல. இது பல முறை பஞ்சாயத்து ஓடிக்கிட்டே இருக்குது. இப்போ இவரை கிளப்ப முடியல, ஏன்னா இவர் பக்கம் பட்டா இருக்குது. இவங்களை பார்த்த உடனே என்ன பண்ணுவாங்க, ஒரு போலீஸில் ஒரு பிரச்சனை போகுதுன்னா அந்த போலீஸ்காரங்க பார்ப்பாங்கல்ல, அட பாவமே இவ்வளோ பெரிய வயசான பெரிய மனுஷங்க இவங்க இடத்த ஏன் நீ ஏன் பிடுங்க போகிறா அப்படின்னு என்ன பண்ணிடுவாங்க, பேசி விட்டுருவாங்கல்ல. இப்படி நாலு வருஷம் பஞ்சாயத்து ஓடுது. இப்போ இவர் என்ன பண்ணுறாரு, இவருடைய அரசியல் பலத்தை பயன்படுத்தி பலரும் அந்த வலைதளங்களை சொல்லக்கூடிய செய்தி தான் இது படுத்தி இடியிலேருந்து ஒரு நோட்டீஸ் விட்றாரு, என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டர்லேருந்து ஒரு நோட்டீஸ் விட்றாங்க. அந்த நோட்டீஸை கண்ட உடனே இவங்க மிரண்டு என்ன பண்ணிடுவாங்க, பயந்துட்டு போயிடுவாங்க. அப்போ இடியை வச்சு மிரட்டி அந்த இடத்த நம்ம கைப்பற்றிடலாங்கிறது குணசேகரனுடைய நோக்கம் அப்படின்னு சொல்லி அந்த நோட்டீஸை பார்த்தவங்க சொல்கிறாங்க. இன்னொரு வருத்தமான செய்தி என்னென்னா, அந்த நோட்டீஸில் என்ன தெரியுங்களா எழுதியிருக்குது? அவங்க பேரை போட்டிருக்குது, கிருஷ்ணன் சன் ஆஃப் சின்னப்பன் அப்படின்னு போட்டுட்டு அதுக்கு பக்கத்தில் இந்து பள்ளர். அது நம்ம சொல்கிறதுக்கே கூச்சமாக இருக்குது, ஏன்னா நம்ம சொல்லக்கூடாது, ஜாதிகளை பற்றி நம்ம பேசக்கூடாது. ஆனால் வேறு வழி இல்லை. அதில் என்ன அந்த இடியில் எழுதியிருக்குங்கிறத சொன்னால் தானே உங்களுக்கு தெரியும். அதனால் இந்த வயது முதிர்ந்த இந்த விவசாயிகளை வந்து அந்த நோட்டீஸில் வந்து அந்த என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டர் என்ன பண்ணியிருக்காங்களாம், பேர் எழுதுகிறப்ப அவர் பேர் எழுதிட்டு பேருக்கு பக்கத்தில் அவருடைய ஜாதியையும் மதத்தையும் குறித்து நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காங்க. இப்போ அதை பார்த்த ஒரு பொதுநலமாக உள்ள ஒரு நடுநிலையாக உள்ளவங்க என்ன சொல்கிறாங்க, ஒரு என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரில் வந்து ஜாதி மதத்தை குறிக்க வேண்டியது என்ன? அப்போ இந்த வழக்கை எடுத்துகிட்டு போகிறப்போலாம் பார்க்கக்கூடிய அதிகாரிகள் என்ன வைப்பாங்க, ஓ இவங்க அப்படி தானா, சரி நம்ம வந்து இவங்களுக்கு வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ண தேவையில்லை, அப்போ இவங்களுக்கு எதிராக இருக்கிற ஆளும் நம்மளாக தான் இருப்பார், அவளுக்கு நம்ம என்ன பண்ணணும், சப்போர்ட் பண்ணணுங்கிற ஒரு முடிவுக்கு வருவாங்க அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்த்து தான் இந்த இடியில் வந்து அந்த விவசாயி பேருக்கு பக்கத்தில் வந்து ஜாதியை குறிச்சிருக்காங்க, என்னுடைய இந்து பள்ளர் அப்படின்ட்டு. இதை பார்த்த உடனே பல நடுநிலையாளர்களும் பத்திரிகையாளரும் கொதிச்சுட்டாங்க. இது என்னங்க பெரிய அநியாயமாக இருக்குது, முதல் அந்த விவசாயிக்கு வந்து இடியிலேருந்து நோட்டீஸ் போனதே தப்பு, அந்த இடி விசாரணைக்கு போகிற அளவுக்கு அவர் தகுதியான ஆள் இல்லை. முதல் இந்த ரெண்டு பேரும் விசாரணைக்கு மெட்ராஸுக்கு எப்படி போய் சேருவாங்கன்னே தெரியாது, மெட்ராஸ் எங்கிட்டு இருக்குன்னே இவங்களுக்கு தெரியாது. அப்படி இவங்களை எதுவும் விசாரிக்கிற நிலைமை இருந்தால் இந்த என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டர் யாராச்சும் ஒரு ஆள் வந்து இவர் ஸ்பாட்டில் விசாரிச்சிருக்கலாம். இப்படி சிரமப்படுத்தி இவங்களை கூப்பிட்டு அந்த சென்னைக்கு வரவழைச்சு விசாரித்து இவங்களை என்ன செய்ய போகிறாங்க, இதெல்லாம் ரொம்ப சங்கட்டமான விஷயம். அதுலேயும் பாருங்கள், அந்த நோட்டீஸில் வந்து ஜாதியை மென்ஷன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி நடுநிலையாளர்களும் பத்திரிகையாளர்களும் ஊடகவியலாளர்களும் இன்றைக்கி இந்த செய்தியை ட்ரெண்டிங் ஆக்கியிருக்காங்க. இப்போ இந்த செய்தி வந்து இந்த டாக்டர் கிருஷ்ணசாமி அவருடைய கவனத்துக்கு போகுது. அப்போ டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள்ட்ட வந்து ஒரு ஊடகத்துறை ஒரு தொலைக்காட்சி வந்து பேட்டி காண்றாங்க, இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறப்ப அவர் சொல்கிறாரு, இப்படிலாம் இவருக்கு வந்து இந்த நோட்டீஸ் போனதே தப்பு, பெரும் பெரும் குற்றவாளிகளுக்கு போக வேண்டிய நோட்டீஸை போயிட்டு ஒரு சாதாரண பாமர ஏழை விவசாயிக்கு அனுப்பிச்சிருக்கிறாங்க, அதுலேயும் இந்த மாதிரி வந்து ஜாதி பேரை போட்டு இந்து பள்ளர்னு போட்டிருக்காங்க, இதெல்லாம் சரியில்லைன்னு ரொம்ப வருத்தமாக சொல்கிறாரு. சரிங்க, இதுக்கு என்ன பண்ணுறது? இந்த என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரி வந்து இப்போ வந்து பெரும்பாலும் வந்து பாஜகவுடைய கண்ட்ரோலில் தான் இருக்குது. பாஜக தனக்கு வேண்டாதவங்களுக்கு இடியை விட்டு குடைச்சல் கொடுக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை வந்து எதிர்க்கட்சிகள் சொல்லிட்டு வர்றாங்களே, அதுக்கு இது பொருத்தமாக இருக்கே அப்படின்னு அந்த தொலைக்காட்சி நிருபர் கேட்குறப்ப டாக்டர் கிருஷ்ணசாமி அவர் என்ன சொல்கிறாரு, அது எனக்கு சொல்ல தெரியல, ஆனால் இவங்க வந்து இப்படி போனது தப்பு தான் வச்சு தான் சொல்லி அப்படி பூசி மழுப்பி பேசுகிறாரு ஒழிய இந்த பாஜக தான் இடியை வந்து கையாளுதுங்கிறத அவர் நேரடியாக சொல்ல மறுக்கிறாரு.
காரணம், அந்த அம்மாவே திருப்பி கேட்குறாங்க, நீங்கள் வந்து அந்த கூட்டணியில் தானே இருக்கிறீங்க அப்படிங்கிறப்ப அதுக்குமே வந்து டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் வந்து ஒரு மலுப்பலாக சொல்கிறாரு, இல்லைங்க அது வந்து தேசிய ஜனநாயக கூட்டணிங்கிறது இப்போ கிடையாது, அது வந்து ஏற்கனவே வந்து இருந்துச்சு, பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி இருந்துச்சு, அப்போ அதிமுக தலைமையில் தான் தமிழ்நாட்டில் வந்து இருந்துச்சு, அதில் தான் நாங்கள்லாம் அங்கம் வகிச்சோம். இப்போ வந்து அதிமுக தலைமை வந்து அந்த தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கிற மாதிரியே தெரியலை, அதனால் இப்போ பாஜக தலைமையா அதிமுக தலைமையாங்கிற என்ன ஒரு முடிவு இல்லாதப்ப நாங்கள் எப்படி சொல்ல முடியும் அப்படின்னு அதையும் மழுப்பிடுறாரு. சரிங்க, இப்படி அனுப்பிச்சிருக்கிறது சரியில்லை தானேன்னு கேட்குறப்ப அவர் உடனே இதுக்கு பதில் சொல்லாமல் வேறு எந்த பக்கம் தவறாருன்னா, ஏங்க என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டருக்கு அனுப்பிச்சது ஒரு பக்கம் இருக்கட்டும், இந்த கேஸு நாலு வருஷமாக இருக்குல்ல, ஏன் அந்த உள்ளூரில் இருக்கிற போலீஸு தமிழ்நாடு அரசு தலையிட்டு இதை ஏன் பிரச்சனையை முடிக்கலை அப்படின்ட்டு திசையை எப்படி திருப்புறாரு பாருங்க. அடித்தாளை விட்டுப்புட்டு அணைக்கிற ஆள் மேலே குறை சொல்கிற மாதிரி என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரி யாருக்கு கண்ட்ரோலில் இருக்குது? மத்திய அரசு கண்ட்ரோலில் இருக்குது. அது ஒரு சுதந்திரமான அமைப்புன்னாலும் அது சுதந்திரமான அமைப்பு இல்லை. பாஜக வந்து தனக்கு தேவையில்லாத தனக்கு எதிரான அரசியல் கட்சிகளுக்கு ஈடியை தூண்டி விட்டு மிரட்டுறாங்கன்னு குற்றச்சாட்டு சொல்லிட்டு வர்றாங்க. அது மாதிரி தானங்க தெரியுது இதுவும். காரணம் வந்து இந்த குணசேகரன் வந்து பாஜகவுடைய நிர்வாகியாக இருக்கார். அந்த குணசேகரன் வந்து இந்த கண்ணையன்ட்டையும் கிருஷ்ணன்ட்டையும் உள்ள இடத்த பிடுங்கிறதுக்கு பல முயற்சிகள் பண்ணி தொந்தரவு கொடுக்குறாரு. அதுக்கெல்லாம் ஒரு மசியல் என்ன ஒன்று, இவரே எப்படியோ பாஜகவுடைய ஒரு முக்கிய பிரமுகர்களையோ எதையோ பிடிச்சி அந்த ஈடியை அனுப்புகிற அளவுக்கு அவர் ஏற்பாடு பண்ணியிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்காண்டு பலரும் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் பதில் சொல்லவே இல்லைங்கிறது தான் ரொம்ப வருத்தமான செய்தியாக இருக்குன்னு சொல்லி இந்த அந்த கிருஷ்ணசாமி அவர்கள் அவர்களுடைய கட்சியை சேர்ந்த தொண்டர்களை வருத்தப்படுறாங்க. என்னங்க நீங்கள் நம்ம தலைவராக இருக்கிறீங்க, நம்ம ஒரு ஏழ்மையான விவசாயி தமிழ்நாட்டுக்காரரு, அவரை வந்து த பொருத்தமே இல்லாமல் E D notice விட்டுருக்கு, அதுக்கு கடுமையான கண்டனத்தை தெரிவிக்காமல் நீங்கள் இப்படி பேசுகிறீங்களேங்கிற மாதிரி பலரும் என்ன பண்ணுறாங்க, இன்றைக்கி வந்து வலைதளங்களில் வந்து கருத்துக்களை பதிவிட ஆரம்பிக்கிறாங்க, பொதுவானவர்களும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ இதுலேருந்து நம்மளுக்கு என்ன தெரியுதுன்னா, எந்த பக்கம் குற்றம் இருக்கோ அந்த குற்றத்தை வந்து குற்றம்னு நேர்மையாக சொல்லக்கூடிய ஒரு தைரியம் வந்து பெரும்பாலான அரசியல் தலைவர்களுக்கு இல்லாமல் போகுது. அவங்க வந்து அரசியல் அந்த கூட்டணி அதை பார்த்தே தான் பேசுகிறாங்களே ஒழிய அவங்க யாருக்காக பாடுபடுறோம் யாருக்காக செயல்படுறோம்னு சொல்கிறதெல்லாம் வந்து ஓட்டு வாங்குறதுக்கு தான், உண்மையாக இல்லைங்கிற மாதிரி சிலர் வேதனையாக பேசுகிறாங்க. ஆகவே இப்போ வந்து என்ன ஒரு தெளிவான ஒரு விஷயம் தெரியுதுன்னா, இப்போ E D அனுப்பிச்சிருக்கிற இந்த வழக்கு, இந்த நோட்டீஸு மிக மிக தவறானது. இந்த நோட்டீஸ் அனுப்புனதில் அதுலேயும் ஜாதி பேரை குறிப்பிட்டு அனுப்பிச்சிருக்கிறது தவறானது. இதுக்கு வந்து அந்த துறையை நிர்வகிக்கக்கூடிய மாண்புமிகு மத்திய ஒன்றிய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் தான் பதில் சொல்லணும், இதற்கு அவங்க வந்து பொறுப்பேற்கணுங்கிற மாதிரி பலரும் வலைதளங்களில் பேசுகிறாங்க. இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் இந்த கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள்.
இந்த செய்தி பிடிச்சிருந்தா இதுக்கு ஒரு லைக் கொடுங்க. இந்த செய்தியை உங்கள் நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் ஷேர் பண்ணுங்க. இது போன்ற அரசியல் செய்திகள் எந்த பக்கமும் சார்பு இல்லாமல் நடுநிலையாக அவ்வப்போது உங்களுக்கு வந்து சேர்றதுக்கு இதுவரை நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பறக்காம ம- மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை நீங்கள் வந்து கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு செய்திகளும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டும். நீங்கள் விரும்பினா பார்க்கலாம், விரும்பினா ஸ்கிப் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். அதனால் நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணுங்கள். என்று இணைந்திருப்போம். நன்றி. நடுநிலையாக நம்ம செய்திகளை சொல்லிட்டு வருவோம். உங்கள் ஆதரவை தாருங்க. நன்றி, வாழ்த்துக்கள்.